Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பல சிரமங்களை கடந்து இந்த கல்வராயன் மலைப்பகுதிக்கு நம்ம வந்து சேர்ந்திருக்கோம். உண்மையிலேயே கல்வராயன் மலைப்பகுதியிலிருந்து தான் இந்த சாராயமானது வருதா, அதன் பிறகு Methanol கலக்கப்படுதா, அதனால உயிர் பலி ஏற்பட்டுச்சா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு இல்லையா? அந்த அடிப்படையில தான் இந்த கல்வராயன் மலைப்பகுதியை சேர்ந்த ஒரு கிராமத்தை நம்ம வந்து அடைஞ்சிருக்கோம். இந்த மலை சாராயம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, தயாரிக்கிறது என்ன?
கடுக்கா போடுவாங்க, நெல்லிக்காய் இருந்தால் நெல்லிக்காய் போடுவாங்க, இந்த வேலைப்பட்டை இருக்கும், இதை ம வெல்லம், இதை மட்டும் ஊரில் போட்டு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஊரில் போடுவாங்க.
ஆ. ஓ,
கொதி ஏறி கிளியர் ஆனால் அதன் பிறகு அதை அடுப்பு வச்சு காய்ச்சி ஃபில்டர் பண்ணி எடுப்பாங்க. ஃபில்டர் பண்ணி எடுத்து அதனுடைய பவரை கண்டுபிடிப்பாங்க. இவங்களே குடிச்சு பார்த்து ஒரு கிளாஸுக்கு எவ்வளோ கலக்கணும், அரை கிளாஸுக்கு எவ்வளோ கலக்கணும், அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
என்னது என்ன கலப்பாங்க? இப்போ பேட்டரி போடுவாங்க, பள்ளிவால் போடுவாங்க, என்னென்னமோ போடுவாங்க.
இல்லை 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 இல்லைங்க.
அது அதெல்லாம் என்ன? ஆ.
இந்த பே நம்ம பேட்ரி இருக்கிற பேட்டரியை உடச்சி அதில் போடுறாங்க, அமோனியா உப்பு வாங்கிட்டு வந்து கொட்டுறாங்க, அப்படிலாம் பேசுவாங்க.
அப்ப அது அதெல்லாம் என்ன? ஆ. ஆ.
அது மாதிரி மலையில் யாரும் செய்கிறது கிடையாது. பானையில் வச்சு அதுக்கு மேலே ஒரு பானை வச்சு அதுக்கு மேலே ஒரு சின்ன சட்டி வச்சு அதுக்கு மேலே தண்ணி காயணும் அதை வச்சு அதான் சாராயம், அதான் சாராயம்.
அந்த ஆவியாகி வர்றதை வச்சுதான் வடிகட்டி தான் அது. அப்போ கம்மியா தான் வரும். ஆ, கூடுதல் போதைக்காக Methanol கலக்கும் போது உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு.
அதனுடைய பேரே இங்கே இருக்கிறவங்களுக்கு கேட்டவே தெரியாது.
ஆ.
Methanol வந்து அவங்களுக்கு கொடுத்தது வந்து இரநூத்தி பதினாலு பாயிண்ட். அந்த கலந்து கொடுக்கும்போது kallakurichi யில் எனக்கு போதை ஏறலன்னு சொன்னார்.
ம்.
மறுபடியும் திரும்ப கொடுக்குறாங்க. போதை ஏறலன்னும் போது அந்த போதை படிப்படி ஏதாவது போனால்தான் எல்லாம் செத்து போனாங்க.
எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு. ஐம்பத்தி ரெண்டு வயசில் சரக்கு நாட்டு சரக்கு காய்ச்சிக்கிட்டு அப்படி குடிச்சிட்டு அது யாரும் மலையில் சாராயம் குடிச்சு இறந்தான்னு யாரும் சொல்ல கிடையாது.
ஒரு தெத்து ஒரு திருவிழா அப்படின்னாக்கா ஒரு அஞ்சு லிட்டர் பத்து வாங்கி எல்லாத்துக்குமே இப்படி தான் சாப்பிடுவோம்.
நம்மளே தயாரிச்சுக்கிறது.
ஆமாம், வேறு எங்கேயும் வாங்கிட்டு வரது கிடையாது.
ஆ.
மலையில் சாராயம் காய்ச்சி சாராயம் காய்ச்சி காலமெல்லாம் மலை சாராயம் வருதுன்றதெல்லாம் மலை மலை பேரை வச்சு கீழே செய்கிறாங்க.
ம்.
ஐம்பத்தி ரெண்டு வருஷம் மலையில் சாராயம் குடித்து இறந்தேன்னு யாரும் இதுவரையும் கிடையாது.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இந்த kallakurichi விஷச்சாராயம், இந்த உயிர் பலி அப்படின்றது எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த செய்திகளுக்கு பின்னாடி சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருந்ததுன்னா, கல்வராயன் மலைப்பகுதிகளில் இருந்து தான் இந்த சாராயமானது வருது, அதுதான் இங்க விநியோகிக்கப்படுது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த கல்வராயன் மலைப்பகுதிகளுக்கு நேரடியா போய் அங்க என்ன நடக்குது அந்த நிலவரத்தை உங்களுக்கு காண்பிக்கணும்னு நாங்க விருப்பப்பட்டோம். அதுக்காக Galatta குழு எடுத்துக்கிட்ட முயற்சி அப்படின்றது ரொம்பவே கடினமானது. ஏன்னா நம்ம கடந்து வந்த பாதை அப்படின்றது நீங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே அந்த சாலைகள் அப்படின்றது அந்த மலைச்சாலை கரடு முரடா இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேல நம்முடைய வாகனம் போக முடியுமா முடியாதான்ற ஒரு கேள்வியெல்லாம் இருந்தது.
பல சிரமங்களை கடந்து இந்த கல்வராயன் மலைப்பகுதிக்கு நம்ம வந்து சேர்ந்திருக்கோம். அப்படி வந்து சேரும்போது சில தகவல்கள் கிடைச்சது நமக்கு. குறிப்பிட்ட சில பகுதிகளை குறிப்பிட்டாங்க. இந்த கிராமங்கள்ல வந்து இந்த சாராயம் காய்ச்சறது இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சது. அந்த அடிப்படையில தான் இந்த கல்வராயன் மலைப்பகுதியை சேர்ந்த ஒரு கிராமத்தை நம்ம வந்து அடைஞ்சிருக்கோம். இதுவும் ஒரு கடுமையான பயணத்துக்கு பிறகு இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அந்த கிராமம் தான் எனக்கு பின்னாடி தெரியுது. இங்கிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அந்த கிராமம் இருக்கு. இப்போ நேரடியா அந்த கிராமத்துக்கு போய் என்ன நடக்குது, உண்மையிலேயே கல்வராயன் மலைப்பகுதியிலிருந்து தான் இந்த சாராயமானது வருதா, அதன் பிறகு Methanol கலக்கப்படுதா, அதனால உயிர் பலி ஏற்பட்டுச்சா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு இல்லையா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடக்கூடிய முயற்சியா இங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை தான். ஏன்னா இந்த இந்த மலைப்பகுதிகளில் இருக்கிறது எல்லாமே பழங்குடியினர் தான். ஆக இவங்கள தான் எல்லாருமே காரணம் சொல்றாங்க. ஒரு சிலர் இந்த பதிவுகள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது இவங்க தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்க, இவங்களுடைய சப்போர்ட்டோட தான் நடக்குது அப்படிங்கும்போது உண்மையிலேயே என்ன நிலவரம்ன்றதை இந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இப்படியான ஒரு முயற்சியை எடுத்திருக்கோம். தெரிஞ்சுக்கலாம் இந்த கிராம மக்கள் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். கல்வராயன் மலைப்பகுதிக்குட்பட்ட ஒரு பழங்குடியினர் கிராமத்துல இருக்கோம். உண்மை நிலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கோம். அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பேசலாம். அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்.
சொன்ன மாதிரி இப்ப இந்த கருணாபுரத்துல ஐம்பதற்கும் மேற்பட்ட உயிர்கள்லாம் பறி போயிடுச்சுன்னு நம்ம பாக்குறோம்.
ஆமாண்ணா, பார்த்துருக்கோம்.
இதுக்கு எல்லாமே காரணம் வந்து கல்வராயன் மலைப்பகுதிகளில் தான் இந்த சாராயம் காய்ச்சறாங்க, இதை தான் கொண்டு வந்து அங்க கொடுத்தாங்க, அதனால உயிர் போயிடுச்சு அப்படின்னு செய்திகள்லாம் வந்துகிட்டே இருக்கு. என்ன நடக்குது?
இல்லை, நான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் இதெல்லாம் மலையில் இருந்தது தான். நாட்டு சாராயம் அப்படின்னு காய்ச்சினாங்க. ஆனால் ஒரு எனக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாலாம் நாட்டு சாராயம் இருந்தது தான். மரக்காணத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க. அதை கேட்டோன்னா போலீஸ் ரைடு விட்டுட்டாங்க. என் கிராமத்தில் வச்சு ஊரே கூப்பிட்டெல்லாம் பேசினாங்க. நீங்கள் சாராயம் காய்ச்சிறீங்களா, ஏதாவது செஞ்சிட்ருக்கீங்களான்னு சொல்லி எல்லாம் விசாரணைலாம் பண்ணாங்க. இதெல்லாம் செய்யாதீங்க, உங்களுக்கு எந்த நிதி இருந்தாலும் நாங்கள் கவர்மெண்ட்டில் செய்கிறோம். ஏதோ இப்போ அந்த தொழிலை செஞ்சிட்ருக்கேன், அதை விட்டுரு, உங்களை யாரும் எதுவும் பண்ணலை, அந்த தொழிலை விட்டுருங்க. உங்களுக்கு நிதியாக ஒரு ஐம்பதனாயிரம் எவ்வளோ கேட்குறனாலும் கவர்மெண்ட்டில் லோனை போட்டு தரோம், லோனை வாங்கி நீங்கள் சம்பாதிச்சாருங்க, ஏதோ ஒரு தொழில் செய்யுங்கன்னு சொல்லி மீட்டிங்கே போட்டாங்க. அதே மாதிரி கிராம பஞ்சாயத்து தலை
அது இங்க வந்து எல்லா பகுதிகள்லயும் அந்த மீட்டிங் போட்டாங்க.
ஆமாம், எல்லா இடத்துலையும் அதே மாதிரி கிராம கிராமமாக தண்டாரா கூட அடித்தாங்க.
ஆ.
அடித்து யாரும் மலையில் சாராயம் காய்ச்ச கூடாது. காய்ச்சல ஒருத்தர் ரெண்டு பேர் திருட்டுப்படியாக அப்படி ஒன்று ரெண்டு அப்படியே சொந்த யூஸுக்காகலாம் பண்ணாங்க.
இப்ப கூட சில இடங்கள்ல அந்த ஊரல்களை எல்லாம் எடுத்தாங்க அப்படின்னு செய்தி.
இப்போ நான் அந்த இதிலிருந்து எல்லாம் கொஞ்சம் அழிச்சிட்டாங்க. எல்லாமே இருந்து எல்லாம் போட்டிருந்தாங்க.
ஆ.
ஒன்று ரெண்டு அப்படியே அதிகமெல்லாம் கிடையாது. ஒரு பேரல் ரெண்டு பேரல் அப்படி இடையில ஒவ்வொருத்தர் போட்டிருந்தாங்க.
ம்.
ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னால் அது இந்த மரக்காணத்துக்கு முன்னால் அதெல்லாம் அழிச்சாங்க.
ம்.
போலீஸ் ரைடு வந்து எல்லாமே இதெல்லாம் செய்யக்கூடாது, அங்கெல்லாம் சாராயம் குடிச்சு இறஞ்சி போச்சு, இதெல்லாம் சாராயத்தெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாம் அழிச்சிட்டாங்க.
ம். ம்.
அழிச்சிட்ட பிறகு எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. ஒரு சில பேர் அடிவாரத்தில் கீழே உள்ளவங்க செய்கிற தொழில் தான் அது.
ஓ!
மலையில் கல்ராயன் மலை கிடையாது.
ஆ.
இப்போ நியூஸில் நாங்கள் டெய்லியும் பார்க்குறோம், எல்லாம் வீட்டுக்கு ஒரு டிவி இருக்குது, என்ன நடக்குது என்ன செய்ய எடுத்தால் கல்ராயன் மலை கல்ராயன் மலை கல்ராயன் மலைலாம் கிடையாது.
ம். ஆமா. சொன்ன மாரி இங்க கல்வராயன் மலையில தான் எல்லாம் உருவாகுது அப்படின்னு.
இங்கே இருக்கிற இங்கெல்லாம் இல்லாத பாவப்பட்டவங்க தான். நில இட வசதியே கிடையாது தான். வருஷத்தில் தை பிறந்தால் உடனே பொங்கலை வச்ச உடனே என்ன கர்நாடகா மூணு மாதம் நாலு மாதம் யாரும் ஊருக்கு வர மாட்டாங்க, ஃபேமிலியோடு போயிடுவாங்க.
ம். ம். ம்.
ஒருத்தர் ரெண்டு பேர் இடம் உள்ளவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, தண்ணி சௌகரியம் உள்ளவங்க, ஏதோ தக்காளி அது இது நட்டுட்டு அப்படி இருப்பாங்க. இதெல்லாம் வெளியே போயிடும். நாலு மாதம் எங்கே வேணாலும் யார் வேணாலும் இந்த செக் போஸ்ட்லாம் இங்கே எத்தனை வண்டி கர்நாடகா போகுது, குடும்ப குடும்பமாக போய்டும். கதவெல்லாம் பூட்டிடுவாங்க, திருடிட்டு போனால் கூட தெரியாது.
ம்.
அப்படியெல்லாம் இந்த கிராமத்தில் இருந்துகிட்டு இருக்கோம். மலையில் சாராயம் காய்ச்சி சாராயம் காய்ச்சி காலமெல்லாம் மலை சாராயம் வருதுன்றதெல்லாம் மலை மலை பேரை வச்சு கீழே செய்கிறாங்க.
ம்.
கீழே செஞ்சு அதை இதை பண்ணுறாங்க. முன்னெல்லாம் கீழே இருந்து மலைக்கு வருவாங்க, நாட்டு சரக்கு நல்லாயிருக்கும் மலை சரக்கு நல்லா இருக்கும்னு குடிக்கெல்லாம் வந்தாங்க.
ம்.
இல்லைன்றதெல்லாம் இல்லை. இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னால், அந்த ஒரு வருஷத்துக்கு பின்னால் யாரும் இந்த தொழிலை நிறுத்தினால அதிகாரிகள்லாம் பிடி ஆஃபீஸில் கூட மீட்டிங் போட்டு பேசினாங்க.
ம். ம்.
இதெல்லாம் செய்யாத ஒவ்வொரு பஞ்சாயத்து தலைவர், ஒவ்வொரு வார்டு மெம்பர்ஸ் எல்லாம் கிராமத்துக்கு ஒவ்வொரு வார்டு இருப்பாங்க, அவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசி உன் கிராமத்தை நீ பார்த்துக்க, யாரும் சாராயம் காய்ச்சக்கூடாது, சேல்ஸ் பண்ணக்கூடாது, நீ அதுன்னா அதுவும் கூட அந்த கவர்மெண்ட் சரக்கு கூட வாங்கிட்டு வருவாங்க.
ம்.
இந்த விசேஷம் அது இதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் என்னங்கெல்லாம் சரக்கு தான்
ஆ.
ஃபங்க்ஷன் நடத்துகிறோன்னா வழக்கமாக சொந்தக்காரன் மச்சான் வரான் மாமா வரான், அவனுக்கு ராத்திரியில் வச்சு திருப்தியாக கவனிக்கணும்னா அதுவும் பயந்து தான் எடுத்துட்டு வருவாங்க.
அது வழக்கமா நீங்க அ. ஆ. ஓ!
போலீஸ் ரைடர் நிற்கும்.
ஆ.
ஒரு பத்து குவார்ட்டர் வாங்கணும், பத்து பீரை வாங்கிட்டு வரணும்னு இருபதும் தூக்கிட்டு வந்தால் போலீஸ் பிடிச்சிரும்.
ஓகே. ஆ. மலையில அனுமதி இல்லன்றனால.
அதுவும் அனுமதி அனுமதி அது எடுத்துகிட்டு வர முடியாது.
ஆ. ம்.
அதே மாதிரி ஃபாரஸ்ட் ரைடு நிற்கும்.
ம்.
யார் என்ன செய்கிறான் என்ன போகிறான்னு ராத்திரி ஏழு மணிலேருந்து ராத்திரி பன்னெண்டு மணி இருக்கும். அதிலும் பயந்து எடுத்து வந்து அந்த ஃபங்க்ஷன் நடத்தும்.
ம்.
மச்சான் வரணும், அது செய்யலைன்னா அவங்க என்னடா மச்சான் கொடுத்தான் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு போயிடும். அவங்க கௌரவத்துக்காக அதெல்லாம் செய்வாங்க மலையில்.
ம்.
எங்கள் கிராமத்தை பொறுத்த அளவுக்கு இதுதான் நடக்கிற சம்பவம்.
சரி.
ஆனால் மலையிலிருந்து தான் சரக்கு போகுதுன்றதெல்லாம் பொய், பொய்யான சம்பவம்.
ஆ. அண்ணா அப்ப இந்த சம்பவத்துல என்ன நடந்திருக்கும்னு நீங்க உ நீங்க பேசிக்குவீங்கல்ல?
ஏ ஆ நாங்கள் கிராமத்தில் நாங்கள் நாலு பேர் உட்காந்து பேசுவோம்.
என்ன தகவல் தெரிஞ்சது? அ.
எங்கள் மலையிலேருந்து சரக்கு போய் இவ்வளோ வருஷம், எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு.
ஆ.
ஐம்பத்தி ரெண்டு வருஷம் மலையில் சாராயம் குடித்து இறந்தேன்னு யாரும் இதுவரையும் கிடையாது.
ம்.
இன்னைக்கு சாராயம் குடித்து இறந்துட்டான், மலை சாராயம் வந்தால் குடித்து இறந்துட்டான்னு அப்பேற்பட்ட சாராயம் காய்ச்சலும் இங்கே யாரும் இல்லை. யாரும் படிக்க தெரியாதவங்க தான்.
ம்.
ஒரு மருந்து தெரியாது. ஊசி போடணும்னு ஒருத்தர் ஊசி போட மாட்டோம், வரமாட்டோம். நீ கூப்பிட்டு பாருங்கள், இப்போ கூட ஊசி என்ன இப்போ வண்டி பார்த்தோன்னா எல்லாம் போய் பதங்கிடுவோம், ஊசியே போட மாட்டோம். அப்போ கொரோனா டைமில் கூட ஊசியே போட்டவங்க கிடையாது மலையில்.
ம். பயம்தான்.
ஆமாம், பயம், ஊசியே போட மாட்டோம்.
ஆ.
மருந்துன்னா பயம்.
ஆ.
ஒரு வெள்ளை சட்டையை பார்த்தா பயந்து ஓடுவோம்.
ம்.
இப்போதான் கொஞ்சம் நாகரிகம் வர வர கொஞ்சம் பயப்படுறதில்ல. இந்த ரோடு சௌகரியமெல்லாம் வந்து அப்போல்லாம் நடப்பாதை தான், எல்லாமே நடப்பாதை தான் நடந்து போனோம்.
ம். ம்.
இப்போ தான் கரண்ட்டு, இந்த மின்சாரம், இந்த ஸ்கூலு எல்லாம் வர்றதெல்லாம் இப்போ தான் ஒரு இருபது வருஷத்துக்கு பக்கமாக தான்.
ம்.
அது மாதிரி ஒரு சம்பவமே கிடையாது.
புரியுது.
இந்த மலை சாராயம் மலை சாராயன்றத மலையெல்லாம் சாராயமெல்லாம் ஒழிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
அண்ணா இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். இந்த மலை சாரா அ சாராயம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இது என் இது என்ன இருக்கும்? இதுல தயாரிக்கிறது என்ன? நீங்க தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்களேன்.
எனக்கு ஆமாம், தெரிஞ்ச வரைக்கும் கடுக்கா போடுவாங்க,
ஆ கடுக்கா.
நெல்லிக்காய் இருந்தால் நெல்லிக்காய் போடுவாங்க, இந்த வேளாப்பட்டை இருக்கும், வேளாப்பட்டை போட்டு இதை ம வெல்லம் இதோட சேர்த்து இதை மட்டும் ஊரில் போட்டு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஊரில் போடுவாங்க.
ஆ. ஆ. வெல்லம். ஓ!
அது விளையுன்றது அது கொதி ஏறி கிளியர் ஆனால் அதன் பிறகு அதை அடுப்பு வச்சு காய்ச்சி ஃபில்டர் பண்ணி எடுப்பாங்க.
ஆ.
ஃபில்டர் பண்ணி எடுத்து அதனுடைய பவரை கண்டுபிடிப்பாங்க.
ம்.
இவங்களே குடித்து பார்த்து என்ன அது எந்த அளவுக்கு பவர் இருக்குதுன்னு குடித்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கலந்து மீடியமாக ஒரு கிளாஸுக்கு எவ்வளோ கலக்கணும், அரை கிளாஸுக்கு எவ்வளோ கலக்கணும் அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
என்னது? என்ன கலப்பாங்க?
தண்ணி, பச்சை தண்ணி, அது ஃபில்டர் ஆகி வர்றது அது பவர் இருக்கும்.
தண்ணியா? ஆ. ஆ. ஆ.
அப்போ ஒரு லிட்ரு இப்போ அந்த பேச அது பவர் வருதுன்னா அது ரெண்டு லிட்ரு கலக்கணுமா ஒரு லிட்ரு கலக்கணுமா அவ்வளோ குடிச்சு பார்த்து தான் அதே செய்வாங்க.
ம்.
அப்படி செஞ்சு கலந்தான் கிராமத்துக்கு மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுவாங்க.
ஆ.
கீழெல்லாம் போய் சேல்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் இல்லை.
அதுல வந்து கெமிக்கலு அந்த மாதிரி.
ஆ அந்த எந்த இதுவும் ஒன்லி கடுக்கா, வேளாப்பட்டை, க நெல்லிக்காய்.
ஆ. ஆ. இதுலயே போதை ஆகும்.
ஆமாம், இது வெல்லத்தை போட்டு இது ஒரு பதினஞ்சு நாள் ஊறலானா அது போதையாகும்.
ஊ ஊற வைப்பீங்க பதினஞ்சு நாள்.
ஆமாம், போதைன்னா கொஞ்சம் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் இருக்கும், அதுக்கு மேலே கிளியர் ஆகிடும்.
இப்ப நாங்க கேள்விப்படுறோம் இல்லையா? இப்ப பொதுவா இப்ப சாராயம்ன்றதே தெரியாதுன்னு வைங்க. எப்படி காய்ச்சறது என்னன்னு. இப்ப பேட்டரி போடுவாங்க, பல்லிவால் போடுவாங்க, என்னென்னமோ போடுவாங்கன்னு.
இல்லை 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 இல்லைங்க,
அது அதெல்லாம் என்ன? ஆ.
அது உண்மை.
அதெல்லாம்
நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம் மலையில்.
ஆ.
நிறைய பேசியிருக்காங்க, அந்த பேச்சு வாங்கியிருக்கோம்.
ஆ.
இந்த பே நம்ம பேட்ரி இருக்குது, பேட்டரியை உடச்சி அதில் போடுறாங்க, அமோனியா உப்பு வாங்கிட்டு வந்து கொட்டுறாங்க, அப்படிலாம் பேசுவாங்க.
அப்ப அது அதெல்லாம் என்ன? ஆ. ஆ.
அது மாதிரி மலையில் யாரும் செய்கிறது கிடையாது.
ம்.
இவங்க ஏதோ இப்போ உங்களை மாதிரி ஆளுங்க வரும்போது ஏ நாட்டு சரக்கு இருந்தால் ஒரு லிட்டர் நல்லா கொடு அப்படின்னு கேட்கும்போது எடுத்து கொடுத்துருவோம்.
ஆ. ஆ.
அப்போ எல்லாம் படி தரது கொடுத்துருவோம். இது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க குடிச்சு பார்த்தா ஓ சூப்பராக இருக்கடா, அது ஏதோ பண்ணலாம் மாற்றம் பண்ணலாம்னு அவங்க ஏதோ கலக்கி கொடுத்து எல்லாம் நாசமாக பண்ணி இப்போ மலையில் தான் சாராயம் வருதுன்றதெல்லாம் பொய்.
ஆ. இது இது இந்த இப்ப நான் கேட்டேன் இல்லையா? இந்த பேட்டரி போட்டு காய்ச்சறாங்க. இதெல்லாம் வேற சாராயம்.
ஏன் இங்கே எந்த சாராயமும் இங்க சாராயம்னாவே அதை போடுறதே கிடையாது.
எரி சாராயம் அது. ஆ.
உப்பு போடுறது, இந்த பள்ளி வால் போடுறது, பேட்ரி உடச்சி கொட்டுறது அதெல்லாம் இங்கே கிடையாது.
ம்.
ஒன்லி நெல்லிக்காய், கடுக்காய், வெல்லம், வேளாப்பட்டை, இந்த பட்டை வகையில் அது வேளா மரம் இருக்குது கீழே
அ. ம். ம். அதுவும் என்ன பேரல்ல போட்டு ஊறல் போடுவீங்க.
ஊறல் போட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஊறின பிறகு அதை எடுத்து அடுப்பு வச்சு பானையில் காசுவாங்க.
ஆ. பானையில் காய்ச்சுங்க.
பானையில் வச்சு அதுக்கு மேலே ஒரு பானை வச்சு அதுக்கு மேலே ஒரு சின்ன சட்டி வச்சு அதுக்கு மேலே தண்ணி காயணும்.
ஆ.
அப்போ காஞ்சி இதனுடைய பவர் ஆவியெல்லாம் ஃபுல்லாக அந்த சட்டிக்குள்ளே போய் அதுதான் ஃபில்டர் பண்ணி அதை சுத்தமாக எடுத்து கொடுப்பாங்க.
அந்த ஆவியாகி வர்றத வச்சு தான் வடிகட்டி தான் அது.
அதை வச்சு அதான் சாராயம், அதுதான் சாராயம்.
அப்ப கம்மியா தான் வரும். ஆ.
அது இது மலையில் ஆரம்பத்தில் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் இப்போ இந்த மரக்காணத்தில் நின்னோடனே எல்லாமே ரவுண்டிங் வந்து கவர்மெண்ட்டே க்ளோஸ் பண்ணிடுச்சு.
ம். ம்.
கவர்மெண்ட்டே மீட்டிங் போட்டு பேச்சு, ஒவ்வொரு பஞ்சாயத்து தலைவரும் கிராமமே கிராமமாக கூப்பிட்டு பேசுனாங்க.
ம். ம்.
இதை செய்யாத, உங்களுக்கு என்ன தேவை, என்ன நிதி உதவி தேவை பேசுவோம். உள்ள மாடு பிடிச்ச இப்போ கூட மாடு வீட்டுக்கு ஒரு மாடு வாங்கி கொடுத்தாரு இந்த பிரசிடண்ட்டு, இந்த வெங்கோடு பஞ்சாயத்து பிரசிடண்ட்டு ஒவ்வொரு மாடு.
ம்.
அவரு சொந்த பணம் இல்லை, கவர்மெண்ட் பணம் கிடையாது.
ம்.
தனியார் ஒரு நிறுவனத்தில் வட்டிக்கு பணம் கொடுக்குறாங்கல்ல, அவங்கக்கிட்ட ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கு எத்தனை பேருக்கு மாடு வேணும்பா, நீ எது ஒன்று ஆதாரபூர்வ ஆதார் அட்டையும் பாஸ்புக்கெல்லாம் இருந்தால் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னேன். சேலம் போய் வாங்கியிருக்கோம், நானும் வாங்கியிருக்கேன் பால் மாடு.
ஓ! ம்.
யாரும் செய்யக்கூடாதுன்னு. அப்போ பால் மாடை வச்சு பால் ஊற்று டெய்லி இரநூறுவா முந்நூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு பால் ஊற்றலாம்.
ம்.
அப்போ ஒரு ஒரு விலைக்கு இரநூறுவா ஊற்றினா ரெண்டு விலைக்கு ஊற்றினா நானூறுரூவா சம்பளம்.
ம்.
மாடை மேய்க்கிறது ஒன்று கூலி. இந்த தொழிலை செய்யாதவங்க எல்லாத்துக்கும் மாடெல்லாம் பிடிச்சி கொடுத்துருக்காங்க. எல்லாம் மாடு இருக்குது, வீட்டுக்கு ஒரு மாடு பால் தான்.
சரி.
இப்போ இந்த சாராய தொழில் இப்போ மலையில் எடுத்தீங்கன்னா அறவே இல்லை.
இந்த kallakurichi விஷச்சாராயம்னு நம்ம பேசும்போது, அ சொல்லப்படுற செய்தி கல்வராயன் மலைப்பகுதியிலிருந்து கொண்டு வரப்படுற இந்த காய்ச்சற சாராயத்துல Methanol கலந்தாங்க. அ கூடுதல் போதைக்காக Methanol கலக்கும்போது உயிரிழப்பு ஏ ஏற்பட்டுச்சு.
அதனுடைய பேரே இங்கே இருக்கிறவங்களுக்கு கேட்டாவே தெரியாது.
ஆ. ம்.
Methanol என்னென்னா உப்புன்றதே தெரியும். இந்த அமோனியா வந்து உப்பு உப்புன்னுவாங்க, உப்பு தெரிவாங்க.
ஆ அது உப்புன்னு சொல்லும்போது தெரியும். ஆ.
உர ஐட்டமெல்லாம் கேட்டோமா அதே உரமே பேர் தெரியாது.
ஆ.
இப்போ கடையில் உர கடையில் போய் உரம் வாங்கணுன்னாவே குச்சிக்கு இந்த அடி உரம் கொடுன்னுவாங்க.
ம்.
இந்த பூச்சி விழுதுன்னு இந்த இலையை பறிச்சு போய் காட்டுவாங்க, இதுக்கு தகுந்த மாதிரி உரம் கொடுன்னுவாங்க.
அ, ஆ.
படிக்க தெரியாது. இங்கே படித்தவங்களாம் யாரும் கிடையாது.
ம்.
இந்த கிராமத்தில் எடுத்தோன்னா ஒரு பத்து பாஞ்சு பேர் தான் படித்தவங்களே இருப்பாங்க.
ம்.
இப்போ விவரம் வந்த பிறகு தான் நம்ம காலேஜ் கிலேஜ்னு ஒரு பத்து பாஞ்சு பசங்க படிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்கு முன்னெல்லாம் கிடையாது.
ஆனா இப்போ இங்கேயும் போலீஸ் ரெய்டு வந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் கல்வராயன் மலை பகுதிகள்ல எல்லாம் வந்தாங்க.
இல்லை அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லாம் கிராம வழியாக கூட எழுதி கொடுத்துருக்கோம் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கூட, இந்த கிராமத்தில் இதை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் எழுதி கொடுத்துருக்கோம்.
பேரல்லாம் உடைச்சாங்க. அ. ஆ. ஆ. ஆனா இப்ப செய்திகள்ல வருது இல்லையா? ஒரு சிலது நீங்களும் பார்க்கிறீங்க.
நாம் பார்த்து பார்த்துட்ருக்கோம்.
கல்வராயன் மலைப்பகுதியில இருக்கக்கூடிய இன்னும் பழங்குடியினர் கிராமத்திலயும் சில இடங்கள்ல நடக்குதுன்னு. அப்ப இங்கிருந்து அது எவ்வளவு தொலைவுல இருக்கு அந்த பகுதிகள்லாம்?
கிராமங்கள் இங்கே எடுத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நூறு கிராமம் இருக்கும், நூறு இரநூறு கிராமம் இருக்கும்.
ஆ.
நமக்கே பேர் தெரியாது.
சரி.
இங்கேருந்து எடுத்தால் ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் இருக்குது, இங்கே முப்பது கிலோமீட்டருக்கு. இப்போ தான் ரோடு வசதி, பைக்கு கார் போகிற மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க.
ம்.
அந்த அளவுக்கு நமக்கு தெரியாது. இப்போ இந்த இடத்த எடுத்தீங்கன்னா வெங்கோடு பஞ்சாயத்துன்னு ஒரு பதிமூணு பதினாலு கிராமம் இருக்கும், அது தெரியும்.
ம். ம். ஆனா இது இப்ப இந்த சம்பவத்துக்கும் இந்த பதினாலு கிராமங்களுக்கும் சம்மந்தம் இல்ல.
எலெக்ஷனுக்காக இந்த கிராமத்துக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஆனா வேறு சில கிராமங்கள்ல காய்ச்சறாங்கன்னு சொல்றாங்க.
அது உள்ளார இருக்காங்க. இந்த தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் வரையும் இருக்குது, இந்த திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வரையும் இருக்குது, இந்த சேலம் டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும்.
ம். ம்.
மொத்தம் நாலு டிஸ்ட்ரிக்ட் நடுவில் தான் இந்த கல்ராயன் மலை.
ம்.
இந்த மலை இருக்கிறதே வந்து நாலு டிஸ்ட்ரிக்ட் நடுவில் இருக்குது. இதில் எடுத்துல பாதி சேலம் டிஸ்ட்ரிக்டில் போயிருக்கு.
ம்.
பாதி kallakurichi டிஸ்ட்ரிக்கு அங்கே எடுத்தால் பாதி வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் போயிருக்கு, தருமபுரியில் பாதி போயிருக்கு.
பாதி சேலம். ஆ. ம்.
அப்படின்னு எடுத்த உடனே kallakurichi மாவட்டம்னா கல்ராயன் மலைன்றது இல்லை, மலைராயன் மலைன்னா எல்லா மலை இருக்குது.
ஆ. ம்.
ஏன்னா இந்த கல்ராயன் மலையில் உள்ளவங்க தான் செஞ்சுருக்கான்றதெல்லாம் பொய்யான ஒரு
ம். இது எப்படி எவ்வளவு வருத்தமா இருக்குண்ணா? ஏன்னா இப்போ நீங்க சொல்றீங்க இதெல்லாம் நாங்க செய்யறது இல்ல, இப்போ ஏன்னா எல்லாம் மாற்று ஏற்பாடுக்கு வந்துட்டோம்னு சொல்றீங்க.
எல்லாத்துக்கும் கஷ்டம்.
ஆனா இன்னைக்கு செய்திகள்ல சொல்லும்போது கல்வராயன் மலையில இருக்கிறவங்க தான் இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னு பேச்சு அடிபடும் போது அது எவ்வளவு வருத்தமா இருக்கு?
ஐயா அதனுடைய பொறுப்பு அவங்களுக்கு தெரியும், யார் கொடுத்தாங்க. இப்போ அந்த சரக்கு கல்ராயன் மலை ரைட், கல்ராயன் மலை யார் கொடுத்தா?
ஆ. ம். பேரெல்லாம் வந்தது.
அது ஏன் பேர் சின்னதுரைன்ற கரடி சுத்தூர். அது நாங்கள் நியூஸில் கூட பார்த்தோம்.
ஆ. ஆ.
கல்ராயன் மலை சின்னதுரை தான் சப்ளை, மலையிலேருந்து வாங்கி வாங்கி சின்னதுரை தான் பண்ணிகிட்டு இருக்காரு கல்ராயன் மலை.
ஆ. ஆ.
அப்போ சின்னதுரை பிடிச்சி கல்ராயன் மலை யார் யார் கொடுத்தா?
ஆ.
தாராளம் கொண்டு போகலாமே, செய்யலாமே, ஏன் பொய்யான ஆ சம்மந்தம் கிடையாது.
ம். இப்போ சின்னதுரைக்கும் இந்த பகுதிகளுக்கெல்லாம் சம்மந்தம் இல்ல. ஆ.
சின்னதுரைன்னா இந்த நியூஸை பார்த்தோட சின்னதுரை யாரா? மலையில் ரெண்டு மூணு சின்னதுரை இருக்கான்.
ஆ.
யார் அந்த சின்னதுரைலாம் இந்த தொழிலை செய்யாதவனாச்சு, யார் இதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்களே அப்படின்னெல்லாம் போய் நாங்களே விசாரித்தோம்.
ம். ம்.
அது இல்லைப்பா, அது கரடி சுற்றுல யாரோ ஒரு சின்ன சின்ன துறையாம், அவங்க தான் இதனுடைய உடந்தையாம் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
மலையில் அந்த கிராமப்புறத்துலலாம் அந்த அளவுக்கு படித்தவங்களெல்லாம் அவ்வளோ தெளிவான ஆளுங்க.
ஆனா உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்குண்ணா இப்ப இவ்வளவு பேர் ஐம்பத்தி மூணுன்னு சொல்றாங்க இப்ப வரைக்கும்.
ஐம்பத்தி நாலு இப்போ நியூஸை பார்த்தா ஐம்பத்தி நாலுன்றாங்க.
ம். அது எவ்வளவு வருத்தமா இருக்கு?
ஐம்பத்தி நாலுனா ரொம்ப கஷ்டம். ஐம்பத்தி நாலு விஷச்சாராயம்னா எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு. ஐம்பத்தி ரெண்டு வயசில் சரக்கு நாட்டு சரக்கு காய்ச்சிக்கிட்டு அப்படி குடிச்சிட்டு தான் யாரும் மலையில் சாராயம் குடிச்சு இறந்தான்னு யாரும் சொல்ல கிடையாது. இது வரைக்கும் வருத்தம்.
ஆனா இது எவ்வளவு வருத்தமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர்லாம் என்ன பேசிக்கிறீங்க?
இது ஒரு விஷத்தை கலக்கி எல்லாத்தையும் சாகடிச்சு மாதிரி தான்.
ம்.
கீழே இருந்தெல்லாம் மலையில் வந்தெல்லாம் நான் வெள்ளி மலையெல்லாம் இருப்பேன். அப்போ வந்து கேட்பாங்க, நாட்டு சரக்கு கிடைக்குமா, மலை சரக்கு குடித்தா வியாதியெல்லாம் குணப்படுத்தும், அந்த சரக்கு வேணும்.
ம். ம்.
இந்த கொரோனா பிரச்சனைலாம் நிறைய பேர் வந்து கேட்பாங்க.
ம்.
இருந்தால் தான் கொடுக்கறதுக்கு. கொரோனா பிரச்சனை டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு சரக்கு இந்த கொரோனாலாம் தடுக்கும், எங்களுக்கு வேணும்னு கேட்பாங்க.
ம்.
அப்படி குடித்தவங்க மலையில் யாரும் இறந்து போகலையே, யாரும் அப்பேற்பட்ட இது காசு கிடையாது. இவங்க பாண்டிச்சேரி, கடலூர், அப்படி இப்படின்னு சேலம், அப்படி இந்த சிட்டிலே வாங்கி இவங்களே பண்ணிவிட்டு மலை மேலே பழைய போகிறாங்க.
ம்.
மலையில் படிக்கிறது யார் கேட்டால் என்ன பேச போகிறான்ற மாதிரி தான்.
ஸோ படிப்பறிவு இல்லைன்றதை பயன்படுத்திக்கிறாங்க.
ஆ ஆமாம், அதுதான் பயன்படுத்திக்கிறேன்.
சாராயத்தில் வந்து Methanol கலந்தாங்களா, Methanol வந்து இரநூத்தி பதினாலு பாயிண்ட்டு அவங்களுக்கு கொடுத்தது வந்து இரநூத்தி பதினாலு பாயிண்ட்டு.
ஆ. ம். ம்.
அந்த இரநூத்தி பதினாலு பாயிண்ட்டுனாக்கா அந்த போதை ஒருத்தன் வந்து கலந்து கொடுக்குறாங்க. அந்த கலந்து கொடுக்கும்போது kallakurichi யில் எனக்கு போதை ஏறலன்னு சொன்னாராம்.
ம்.
மறுபடியும் திரும்ப கொடுக்குறாங்க.
ஓ, இது இப்போ நடந்த சம்பவத்துல போதை ஏறலன்னப்போ திரும்ப Methanol கலந்தாங்க.
ஆமாம் ஆமாம் சார், நான் பஸ்ஸில் போகும்போது இன்றைக்கி ஒரு மணிக்கு பார்த்தேன் நான்.
ஆ.
அவர் சொல்கிறாங்க.
போதை ஏறலன்னும் போது அந்த போதை படிப்படி ஏதாவது போனால்தான் எல்லாம் செத்து போனாங்க. மலையிலேருந்து இது வரைக்கும் இப்போ இந்த மழைக்காரன் குடிச்சிருந்தா அப்போ எத்தனை பேர் போயிருந்துருப்பாங்க. இது வரைக்கும் எந்த இதுவும் சம்பவம் நடக்கவே இல்லை. இது தேவையில்லாத மலைவாசி வந்து தேவையில்லாத பழி வாங்குறாங்க.
பழி வாங்குறாங்கன்னா காரணத்தோட பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், அந்த மலை தேவையில்லாத பழி போடுறாங்க.
ம்.
மலையிலேருந்து இப்போ யாருமே நேற்று இப்போ ரெண்டு நாள் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க, யாரும் அந்த மாதிரி இது சம்பவம் நடக்கலையே. இப்போ போலீஸும் வந்து வண்டி நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இப்போ யார் வந்து அந்த மாதிரி சாராயம் குடிச்சிருந்தா அது பண்ணியிருந்தா பிடிச்சிருப்பாங்களா இல்லையா? இப்போ அந்த அங்கே kallakurichi யில் சாகிற மாதிரி இங்கே செத்துருப்பாங்களா இல்லையா குடிச்சிருந்தாங்க? இது தேவையில்லாத பழி போடுறாங்க எல்லாம்.
ஆனா இப்ப இந்த சம்பவத்துக்கு பிறகு இங்க கல்வராயன் மலையில இருக்கக்கூடிய நிறைய கிராமங்களுக்கு போலீஸ் போனாங்க, ஆஹ் நிறைய இடங்களை பார்த்தாங்க அப்படின்றதெல்லாம் செய்திகள்லாம் வருது இல்லையா?
சார் இன்றைக்கி பார்த்தோம்.
ஆ.
இன்னைக்கு போலீஸ் வந்து இப்போ வெள்ளேரிக்காடு போனாங்க, சேராப்பட்டு வெள்ளிமலைக்கு போனாங்க.
ஆ. ம்.
நேற்றும் பார்த்தோம், இன்றைக்கும் பார்த்தோம். இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி பிடிக்கலையே.
ஆனா அங்க வந்து இது வரைக்கும் எந்த பேரல்லாம் எடுத்தது அந்த மாதிரி
எந்த சாராயம் எந்த பேரில் எதுவும் இது வரைக்கும் பிடிக்கல சார்.
ஆனா தொடர்ச்சியா போலீஸும் வந்து கண்காணிச்சுட்டு ஆ.
இப்போ இப்போ இல்லை இல்லை போலீஸ் வந்து இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறாங்க மலையிலேயே.
ம்.
இது வரைக்கும் யாரும் மலையில் வந்து அந்த மாதிரி சாராயம் காய்ச்சினாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாரும் பிடிக்கவே இல்லை. இது தேவையில்லாத Methanol கலந்துட்டு kallakurichi இப்போ அதான் இன்னொன்று சொல்கிறாங்க, kallakurichi யில் மட்டும் அந்த கருணாபுரத்தில் மட்டும் அவங்க ஜாதிக்காரங்கிட்ட நடக்கலைன்னாக்கா இப்போ வேறு ஜாதிக்காரங்க இது பண்ணியிருந்தால் கலவரம் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதான் சொல்கிறாங்க.
ஓ!
அந்த ஊருக்காரங்களை விற்றதுனால தான் பிரச்சனை இல்லை.
ம்.
அதே வேற ஊருக்காரங்க விற்று இருந்தாக்கா ஜாதி கலவரம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் பேசிட்டு போகிறாங்க.
ஓ! இது இன்னும் பெரிய பிரச்சனையா மாறி இருந்தது.
பிற பெரிய பிரச்சனை ஆயிருக்குன்ட்டு நான் பஸ்ஸில் கேட்டு தான் போகிறோம்.
ம்.
அதை மலையிலேருந்து அந்த மாதிரி சா சாராயம் எங்கேயும் கிடையாது சார்.
ம்.
ரெண்டு நாள் இது பண்ணுறாங்க, எங்கேயுமே எந்த ஊரில் பிடிச்சிக்கிறாங்க சொல்லுங்கள். காலையில் வந்து என்ன பார்க்குறாங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒரு பத்தரைக்கு அந்த பத்தரை மணிக்கு வந்து மலையில் வந்து சாராயம் காய்ச்சினாங்கன்னு சொல்லிட்டு அந்த பட்டை இந்த உடச்சிது இதெல்லாம் போட்டு காட்டுறாங்க, மலையில் தான் இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இப்போ ரெண்டு நாள் அலையிறாங்களா, ரெண்டு நாளில் எங்கேயாவது பிடிச்சிக்கிறாங்களா?
இ அதாவது அந்த பட்டை இதெல்லாம் இங்கிருந்து எடுத்தது மாரி காமிக்கிறாங்களா?
எடுத்தது மாதிரி காமிக்கிறாங்க.
ஆ.
இது வரைக்கும் ரெண்டு நாளில் வந்து எந்த போலீஸும் அலையுது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் அலையுது, யாருமே இது வரைக்கும் பிடிச்சது கிடையாது.
ம்.
இப்போது ரெண்டு நாளில் வந்து ஏழ்நூறு ஏழ்நூறு எட்நூற்றம்பத்தாறு பேரை இப்போ ஒரு நாலு இதில் போட்டுக்கிறாங்க. காஞ்சிபுரத்துலேருந்து விழுப்புரம், kallakurichi எல்லாமே பிடிச்சிக்கிறாங்க.
ம்.
மலையிலேருந்து இது வரைக்கும் மலையை சொல்கிறாங்க, கல்ராயன் மலையை சொல்கிறாங்க. கல்ராயன் மலையில் இது வரைக்கும் யாரும் பிடிக்கவே கிடையாது.
ஒரு தெத்தாயினா ஆனால் வாங்கி சாப்பிட்டாங்க உண்மை தான், நானும் சாப்பிட்டேன் சொல்ல வரல, அதுக்கெல்லாம் பெருமையாக சொல்ல வரல. ஆனால் அந்த மலையிலேருந்து சரக்கு போய், அப்படி மலையிலேருந்து சரக்கு போய் தான் மலையில் குடிக்கிறதுக்கு எத்தனை பேர் போயிருப்பாங்க, எத்தனை பேர் செத்துருப்பாங்க.
ம்.
ஆனால் மலையிலேருந்து தான் சரக்கு போய் கீழே செத்தாங்கன்றது எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஆதரவாக. அப்போ என் குடும்பம் வேறு, உன் குடும்பம், எல்லா குடும்பம்னா ஒன்று தானே, அதான் எங்களோட ஆத்மாவு.
ம்.
ஆனால்
இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாரி இருந்தது அப்படிங்கும்போது, எந்த மாரியான இதெல்லாம் இருந்ததுங்க?
அந்த சரக்கு இருந்தது. இப்போ சாப்பிட்றாங்க. நம்ம வீட்டில் ஒரு ஒரு தெத்து ஒரு திருவிழா அப்படின்னாக்கா ஒரு அஞ்சு லிட்டர் பத்து ரூபாய்க்கு எல்லாத்துக்குமே
நம்மளே தயாரிச்சுக்கிறோம்.
இப்படி தான் சாப்பிடுவோம். ஆமாம், வேறு எங்கேயும் வாங்கிட்டு வரது கிடையாது.
ஆ. சரி.
அதோட சரி. மற்றபடி அந்த ஊருக்கு அந்த ஊருக்கு கொடுக்குறது பழக்கமெல்லாம் கிடையாது.
ம்.
ஏதோ கிடச்சுன்னா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ இருக்கிறது வாங்கி சாப்பிடுவாங்க, அதோட சரி. மற்றபடி இதுமாரி யாரையும் கொடுக்குற பழக்கமெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம். ஆனா ஒரு கேள்வி வருதுண்ணா, இப்போ கல்வராயன் மலை அப்படின்றது பெருசு.
பெருசு தான்.
அ நீங்க சொன்ன மாரி அ எல்லா மா அந்த மா- மாவட்டம் சேலமும் இருக்கு, இந்த பக்கம் kallakurichi அப்படின்றதெல்லாம் இருக்கு. அப்போ அ ஒ- ஒரு பகுதியில் நீங்க சொல்றீங்க எங்க பகுதியில இது நடக்கல அப்படின்றனாலேயே கல்வராயன் மலையில இதெல்லாம் நடக்கல அப்படின்னு முடிவுக்கு வந்துட முடியுமா?
ஏதோ ஒரு மலை நடக்கும். இப்படி எடுத்தால் kallakurichiங்க, இப்படி எடுத்தால் சேலம், இப்படி போனால் திருவண்ணாமலை மாவட்டம், இப்படி போனால் தருமபுரி மாவட்டம்.
ஆ. ம்.
இத்தனை மாவட்டத்தில் நம்ம ஒரு இந்த ஒன்று மட்டும் நம்ம சுற்ற முடியும். எல்லா மாவட்டத்திலும் போக முடியுமா? நம்ம எதுக்கு போக போகிறோம்?
ம். ஆ, அதுதான் கேட்கிறேன்.
இந்த வெள்ளிமலை இதோடு நம்ம வேலை முடிஞ்சு.
ஆ.
அது அந்த ஏதோ பக்கத்தில் நடந்தாலும் நமக்கு தெரியும், தெரிஞ்சதான் தெரியாதான் நம்ம ஏன் எடுத்து சொல்ல முடியும்?
ஆ. ம்.
இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்,
ம். அப்ப வெள்ளிமலைக்கு உட்பட்ட கிராமங்கள்ல இது இல்ல.
எதுவுமே கிடையாது.
ஆனா இப்ப இந்த செய்திகள்ல சொன்ன மாதிரி அஹ், குறிப்பிட்டு இந்த கல்வராயன் மலையாகட்டும் பழங்குடியினராகட்டும் ஒரு வட்டத்துக்குள்ள அடைச்சு இவங்க தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்க, இவங்க சப்போர்ட்டோட செய்யறாங்க அப்படின்னு இந்த மாதிரியான செய்திகள்ல வர்றது, ஆஹ் இது பார்க்கும்போது எவ்வளவு வருத்தமா இருக்கு. இது சம்பந்தமா நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இந்த மலையில் உள்ள ஒரே ஜாதிக்காரங்கெல்லாம் இங்கே இந்த கிராமத்து இடத்த ஒரே ஜாதி, யாரும் வேறு ஜாதிக்காரர் கிடையாது.
ம்.
எஸ்சி இல்லை, பிசி இல்லை, ஓபிசி இல்லை, எந்த ஜாதிக்காரனும் கிடையாது. ஒன்லி எஸ்டி, ஷெட்யூல் ட்ரைபல், எல்லாம் படிப்பறிவு கம்மியாக உள்ளவங்க தான்.
ம்.
ஒன்லி மறை விளக்கு அந்த ம மலத்தை எட்டி பாருங்கள், எந்த சமமான பூமியே கிடையாது எங்களுக்கு.
ஆமா. ம்.
ஏற்றம் ஒன்றும் இல்லை, குச்சியை வைப்போம், மானாவாரி மழை பெஞ்சால் அது விளையும்.
ம்.
அந்த விளைச்சலை அறுவடை பண்ணோன்னா இன்னும் ஒரு இந்த மாதத்தில் அறுவடை பண்ணோம், இப்போ வச்சுருவோம்.
ம்.
வச்சுட்டு அடுத்தது வந்து எடுத்தால் கர்நாடகா நாலு மாதம் அஞ்சு மாதம் வெளியே, அவ்வளோதான்.
ம். ம்.
வேறு தொழிலே கிடையாது. அதில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிப்போம், ஒரு லட்சமெல்லாம் சம்பாதிப்போம். ஒரு ஜோடி போனால் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் கான்ட்ராக்ட் பேசுவோம்.
ஓ!
மிளகு பறிக்க மரம் ஏறி பறிப்போம்.
ம்.
பறித்து அதில் வர்ற வருமானத்தை அந்த ஒரு வருஷம் காலத்தை ஓட்டுவோம்.
அது கடுமையான உழைப்பு இருக்கும் அதுல.
வேறு எந்த ஆமாம் க கஷ்டப்படணும். இங்கேருந்து போனால் தமிழ்நாட்டுக்காரன் வரோன்னா, அதுவும் இந்த மலைக்காரன் வரோன்னாவே நிறைய பேர் கூப்பிடுவோம், நல்லா வேலை செய்வோம், மரம் ஏறுவோன்னு.
ம்.
நூறு அடி இரநூறு அடி மரமெல்லாம் நூற்றி ஐம்பது அடியெல்லாம் மரம் இருக்கும். அதெல்லாம் ஏறி கபாத் பண்ணுவோம், வெட்டுவோம், கத்தி எடுத்து வெட்டுவோம். அங்கேருந்து மரம் ஏறும். இப்போ மரம் இறங்கி ஏறி கர்நாடகா போய் அஞ்சு ஆறு பாடி வந்துடுச்சு இறந்து, சம்பாதிக்க போயும் இறந்து வராங்க.
ஓ! அந்த மரம் ஏறும்போது சறுக்கி விழுந்து அடிபடுறது.
ஆமாம், சறுக்கி விடுறது, மரம் அடியோட சாயிறது, இந்த மரத்துலேருந்து அடுத்த மரத்துக்கு தாவுறது.
ஓ! ஆ.
ஒவ்வொரு மரமாக ஏற முடியாது. நூற்றி ஐம்பது அடி ஒவ்வொரு மரமும் ஏற முடியாது.
ஆ. ஆ.
அது பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்.
ம்.
இந்த மரத்தை அப்படி ஆட்டினா அந்த மரத்தை கிளையில போய் மோதும், அந்த கிளையை பிடிச்சி அப்படி தாவி அந்த மரத்தை போயிடுவோம்.
ஓ! உயிர பணயம் வச்சு தான் வேலையே.
ஆமாம், பணையை வச்சு சம்பாதிக்கிறது தான். இங்கே எல்லாம் கர்நாடகா போகிறவங்க தான்.
ம்.
இப்போ யா யார் வந்து செக் போஸ்ட்லாம் எடுத்து கேட்டிங்கன்னா எத்தனை வண்டி போகுதுன்னா தை மாதம் ஆரம்பித்தா எங்களுக்கு இங்கிலீஷ் மாதமானு தெரியாது.
ம். தை மாசம்.
தை மாதம் ஆரம்பித்தா தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி வரைக்கும் வேலை.
ஆ. ம்.
வைகாசி முடிஞ்சு வந்து திருவிழா ஆரம்பிப்போம்.
ம்.
அவன் சம்பாரிச்சு வச்ச காசெல்லாம் வச்சு ஏதோ திருவிழா ஜாலியாக கொண்டாடுவோம். அடுத்தது குச்சியை எடுப்போம். இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் எடுத்து என்ன ரேட்டுக்கு போதோ அதை வண்டியில் வச்சு ஏழு பிடுங்கிறது எல்லாம் செஞ்சு விட்டுட்டு மறுபடியும் நட ஆரம்பிப்போம்.
ம்.
நட வந்து களை கொத்தி எல்லாம் உரம் எல்லாம் பாய்ச்சி தை மாதம் வந்துடும்.
ம்.
பொங்கலை கொண்டாடிட்டு உடனே மறுபடியும் ஒரு நாலஞ்சு மாதம் வெளியே.
இப்படிதான் இப்படிதான் உங்களுடைய வாழ்க்கை முறை இருக்கு.
வாழ்க்கையே எங்களுடைய வாழ்க்கை தான். இந்த சாராயம் காய்ச்சி பொழைக்கணும்னு யார் குடிக்கிறவங்க? யார் மலையில் குடி குடிக்கிறேன்னா பாதி போகிறான், வெள்ளி மலை குவாட்டர் குடிக்கிறோம் குடிப்பான், பீர் குடிக்கிறோம் குடிப்பான்.
ம்.
வேறு என்ன தான் போய் சாராயத்தை குடிச்சிட்டு வீட்டிலே படுத்திருந்த தொழில் பொண்டாட்டி பிள்ளைங்கள மக்கள் எல்லா பிள்ளைங்களாம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் வரைக்கும் படிக்குதுங்க.
ம்.
இப்போ தான் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு வருஷத்துல தான் எல்லாம் படிப்பறிவு.
ம். நிறைய நிறைய பேர் காலேஜ் எல்லாம் போறாங்க.
அதுக்கு முன்னே இப்போல்லாம் போயிட்டுருக்காங்க. இப்போல்லாம் திருந்திட்டு, ஏன்னா எல்லாம் ஒவ்வொருத்தரும் மீட்டிங் போட்டு ஒவ்வொரு ஆஃபீஸரும் வராங்க. ட்ராமா போடுவாங்க. ட்ராமா போட்டால் தான் கூட்டம் சேரும்.
ம்.
நடனம் ஆடி அந்த மேலே சத்தமெல்லாம் கேட்டோன்னா எல்லாம் கூரை கூடும். இவன் பிள்ளைங்களை இப்படி படிக்காத இதாக வச்சு ஒரு ட்ராமா போடுவாங்க. இப்படி படித்தா இப்படி போகலாம், படிக்கலைன்னா இப்படி இருக்கலாம்ன்றத வித்தியாசங்கள்லாம்.
புரியுது. அந்த விழிப்புணர்வுலாம் ஏற்படுத்தி.
ஆமாம், அதே மாதிரி செஞ்சுருக்காங்க.
நல்லது, நல்லது. நன்றி, நன்றி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, நன்றி. நிறைய தகவல் புரியுது, புரியுது.
இங்கேருந்து மலையில் சார்.
நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க. நன்றி.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.